தமிழகத்தின் முதன் முதலாக கோவை ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனையில் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முழுமையான ரோபோட்டிக் சிஸ்டத்தை தமிழக காவல்துறை தலைவர் சைலேந்திரபாபு அறிமுகம் செய்து வைத்தார். மருத்துவத்துறையின் குறிப்பாக அறுவை சிகிச்சைகளில் நவீன ரோபோட்டிக் சிகிச்சை முறை தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்து வருகிறது. இந்நிலையில் அந்த வகையில் மூட்டு மாற்று சிகிச்சை முறையில் ரோபோட்டிக் சிஸ்டத்தை கோவை ரெக்ஸ் மருத்துவமனை அறிமுகம் செய்துள்ளது. இதற்கான அறிமுக விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் டாக்டர் ரெக்ஸ் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக தமிழக காவல்துறை தலைவர் சைலேந்திரபாபு புதிய மூட்டு மாற்று ரோபோட்டிக் சிஸ்டத்தை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். அப்போது அவர், மனிதர்கள் மகிழ்ச்சியாக நோயற்ற ஆரோக்கிய வாழ்வு அவசியம் எனவும், அதற்கு மருத்துவர்களே மனிதர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். மருத்துவத்துறையில் நவீன மாற்றங்கள் வருவது மனித குலத்திற்கு பயனளிக்க கூடியதாக இருப்பதாகவும், தற்போது நவீன மருத்துவ உபகரணங்கள் மனிதனின் உடல் செயல்பாடுகளை பரிசோதனை செய்ய மருத்துவர்களுக்கு மிகுந்த உதவியாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
நம்ம டாக்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ உலக அளவில் 770 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த 770 கோடி மக்களும் ஒரு ஆபத்து பிரச்சனை அப்படின்னா அணுகக்கூடியது நம்ம டாக்டர் ரெக்ஸ் மாதிரி அறிவியல் அடிப்படையிலான அலோபதிக் மெடிசன் தான். உலகத்தில் உள்ள 188 நாடுகளையும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது ஏன் அப்படின்னா, இந்த மருத்துவம் தான் உண்மையான மருத்துவம், அறிவியல் அடிப்படையிலான மருத்துவம். இதன் மூலமாக தான் மனிதர்களுக்கு நிறைய நாள் வாழ முடியுது. சுதந்திரம் வாங்கும்போது இந்தியாவினுடைய மக்களுடைய வாழ்நாள், அது ஆங்கிலத்தில் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த்னு சொல்லுவாங்க. அது வெறும் 30 வருஷம் தான். அதாவது குழந்தை பிறந்தா 30 வயசு வரைக்கும் வாழும், அவ்வளோதான். எல்லாரும் 30 வயசு வாழ மாட்டாங்க, அதிகமாக வாழ்ந்துடலாம். நிறைய பேர் வந்து சின்ன வயசுல இறந்து போயிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை, டாக்டர்ஸ் பார்த்துக்குவாங்க.
தமிழகத்தின் முதன்முறையாக அறிமுகம் செய்துள்ள இந்த ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் துல்லியமாக சிகிச்சை செய்வதோடு நோயாளிகள் விரைவில் குணமடையவும் முடியும் என மருத்துவர் ரெக்ஸ் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு எலும்பியல் சிகிச்சை நிபுணர்கள் சங்க தலைவர் மருத்துவர் சிங்காரவேலு, செயலாளர் மருத்துவர் ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.